வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? முத்து வந்து நாமினேஷன் வராதது ஏன்? ஓட்டில் முந்த போகும் ஜாக்குலின் மஞ்சரி, அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது தான் நம்ம பேச போறோம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல ஜாக்குலினுக்கும் மஞ்சரிக்கும் தான் அதிகமான வாக்குகள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது தான் பேச போறோம். இது எல்லாமே எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, நாமினேஷன்ல வர்றது முதல்ல 11 பேர் கொண்ட லிஸ்ட் வந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப 7 பேர் கொண்ட லிஸ்ட் வந்திருக்கு. ரெண்டையுமே நம்ம பிரிச்சு பார்க்கும்போது ரொம்ப சூப்பரான ஒரு லிஸ்ட் தான். ஏன்னா ஜெஃப்ரி இருக்காரு, Anshita இருக்காங்க, விஷால் இருக்காரு, பவித்ரா இருக்காங்க, மஞ்சரி, ஜாக்குலின், அப்புறம் இன்னொருத்தர் யாரு, ராணவ், இவங்க எல்லாருமே வந்திருக்காங்க. ஸோ இதுல இருந்து யாருக்கு வாக்குகள் அதிகமாக கிடைக்கும், யாருக்கு குறைவான வாக்குகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஓட்டில் முந்த போவது யார், பிந்த போவது யார் அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த இடத்துல வந்து முத்து நாமினேஷன்ல வராதது ஏன்? ஏன்னா கேப்டன்சி டாஸ்க் நடக்கலைங்க. கேப்டன்சி டாஸ்க் சுத்தமா நடக்கல. அப்ப ஏன் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது? எதனால வந்து முத்துக்குமரன் வரல, நான் சவுண்ட் வரல, தீபக் வரல அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்கு இல்லையா? ஏற்கனவே ரயான் வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்ல இருக்காரு. அந்த ஒரு இடத்துல வந்து நம்ம கொஞ்சம் ஒரு சந்தேகத்தை கலப்புது இல்லையா? இதுதான் இந்த பெண்கள்ல வந்து யார் ஃப்ரீயா இருக்கா? யாருமே இல்லை நினைக்கிறேன். 4 பெண்கள், 4 பேருமே வந்துட்டாங்களோ? இது பெண்கள் அதிகமா இருப்பாங்களே. யார் நாமினேஷன்ல வரல? மஞ்சரி இருக்காங்க, Anshita, பவித்ரா, ஜாக்குலினா. சவுண்ட் வரல, சவுண்டு தான் வரல. ஓகே, அப்ப ஜெஃப்ரி, 7 ஆண்கள் இருக்காங்க, 5 பெண்கள் தான் இருக்காங்க நினைக்கிறேன். ஸோ ஜெஃப்ரி வந்து மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட போது ஜெஃப்ரி தான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஜெஃப்ரி, Anshita, விஷால், ராணவ், அதுக்கப்புறம் பவித்ரா, இந்த 5 லிஸ்ட் தான் இங்க இருக்கும். எங்க இருக்கும்? Anshita, ஜெஃப்ரி, விஷால், பவித்ரா, ராணவ், இவங்க லாஸ்ட் 5 பிளேஸ்ல இருப்பாங்க. அப்ப மீதி 2 பேர் யாரு? மஞ்சரி, ஜாக்குலின் தான். ஏன்னா மஞ்சரிக்கு முத்துக்குமாரோட வாக்குகள் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்கு. அதிகமான வாக்குகள் இருக்கிறதுனால அதுல இருந்து ஒரு 10% வந்தா கூட மஞ்சரி வந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்துருவாங்க. ஏற்கனவே இவங்களுக்கு வந்து ஓட்டு அதிகமாகவே இருக்கு. யாருக்கு? ஜாக்குலினுக்கு அவங்களோட தனிப்பட்ட ஓட்டே இருக்கு. ஸோ முத்துவோட ஓட்டு அங்கேயே கொஞ்சம் ஷேர் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் இது வந்து இந்த சில வாரங்களுக்கு உதவுமே தவிர கடைசி வாரம் வந்து முத்து போடுறவங்க முத்து போடுவாங்க, ஜாக்குலின் போடுறவங்க ஜாக்குலின் போடுவாங்க, மஞ்சரிக்கு அப்ப வாக்குகள் குறையும். பட் டாப் 6ல மஞ்சரி வருவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. இது எல்லாத்தையுமே தாண்டி ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜாக்குலினுக்கான வாக்குகள்ல வந்து மிகப்பெரிய அளவுல மாற்றம் இருக்கும். மிகப்பெரிய அளவுல இப்ப 53 லட்சம் தான் ஓட்டு வாங்கினார் முத்து. அதை விட இந்த வாரம் ஜாக்குலின் அதிகமா வாங்குற வாய்ப்பு இருக்கு. அபிஷியல் ஓட்டிங்ல சொல்றேன். அன்அபிஷியல்ல இது வரைக்கும் முத்து வாங்கின வாக்குகள் நான் பார்த்துட்டு சொல்றேன் பாருங்க, அதுலயுமே ஒரு மாற்றம் இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. இந்த கடந்த முறை ஜாக்குலின் எவ்வளவு ஓட்டு வாங்கினாங்க, ஸோ இந்த முறை இவங்க எவ்வளோ ஓட்டு வாங்க போறாங்க? ஸோ அந்த கணக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதுவுமே டிஃபர் ஆகும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஸோ இது வரைக்கும் மொத்த வாக்குகள், அதாவது ஜாக்குலின் பெற்ற அன்அஃபிஷியல் வாக்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை நம்ம தமிழ் கிட்ஸ் தான் ஃபாலோ பண்றோம், எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அன்அஃபிஷியல்ல வந்து 83,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க. சௌந்தர்யா 1,24,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க. பட் ஜாக்குலினுக்கு சௌந்தர்யாவோட ஓட்டுக்கும் கொஞ்சம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ 83,700 ஓட்டு வாங்குற ஜாக்குலின் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் ஓட்டு, 2 லட்சம் ஓட்டு வாங்குறது கூட வாய்ப்பு இருக்கு. அதே போல மஞ்சரி வந்து ஒரு 1.5 லட்சம் ஓட்டு வரைக்கும் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ராணவ் வந்து 1,38,000 ஓட்டு வாங்கியிருக்காரு இல்லையா? அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா 80,000 ஓட்டு, 70,000 ஓட்டுல வந்து நிற்பார். அதனால ஒரு 4வது இடம் 5வது இடம் தான் போக வாய்ப்பு இருக்கு. பவித்ராவுக்கு வந்து உங்களுக்கு நல்ல ஓட்டு வரும். ஏன்னா பவித்ரா வந்து 71,000 ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க இல்லையா? இந்த முறை ஒரு 85,000 90,000 ஓட்டு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இது எல்லாமே இந்த ஸ்லைட் சேஞ்சஸ் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ விஷால் வந்து எங்க இருப்பாரு அப்படிங்கிறதா இப்போ பெரிய தலைவலியா இருக்கு. விஷாலுக்கு வந்து ஓட்டிங்ல பலத்த அடி. ஏன்னா இந்த வாரம் கேப்டனா இருந்தாரு, நிறைய அடிபட்டிருக்காரு அவரு. அடிபட்டதுனால அவருக்கான வாக்குகள் வந்து இறங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. அது Anshita வுக்கும் இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல ஜெஃப்ரிக்கு இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவங்கெல்லாம் தகிடு தத்தம் பண்றது, மொள்ளமாரித்தனம், முடிச்சு வைக்கத்தனம் எல்லாமே வந்து வெளியே வந்துருச்சு. ஸோ அதனால அவர்களுடைய வாக்குகள் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. Anshita தான் எனக்கு போறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்குங்க. Anshita, ஜெஃப்ரி மேக்சிமம், ஏன்னா அந்த 2 பேர் தான். அதே போல நம்ம விஷால் அண்ட் ராணவுக்குமே வாய்ப்பு இருக்கலாம். பவித்ராவுக்கும் கொஞ்சம் வாக்குகள் குறைந்தான் நினைக்கிறேன். அதாவது third place Raanav, fourth place Pavithra, sixth place, fifth பிளேஸா 5வது இடம் விஷால், 6வது இடம் ஜெஃப்ரி, 7வது இடம் Anshita. இந்த மாதிரி ஓட்டிங் வரும். ஏன்னா ஒரு டஃப் ஃபைட் இருக்கு இவங்க இந்த 7 பேருக்குள்ள. அதனால இருந்து ஒருத்தர் 2 பேர் வெளில போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை டபுள் எவிக்ஷனா இருந்துச்சுன்னா 12 பேர் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு 10 பேர் போதும்னு நினைக்கிறேன் டிக்கெட் ஃபினாலேக்கு இல்லையா? அப்போ வந்து 2 பேர் தூக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ Anshita Jeffrey R Anshita Vishal, Jeffrey Vishal, Jeffrey Anshita, எப்படி வேணாலும் போகலாம். ஸோ இந்த மாதிரி போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமரன் வந்து நாமினேஷன் வந்திருந்தா இன்னும் வேற மாதிரி சூப்பரா போயிருக்கும். மஞ்சரி கீழே வந்திருக்கும், மஞ்சரி கூட வெளில போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் இருக்கும் அப்படிம்பாங்க 12th வீக்ல எல்லாம். போன தடவை ரவீனா போனாங்க, ரவீனா ஓட்டு இருக்கும்போது தூக்கிட்டாங்கன்னு சொல்லி எல்லாம் ஒரு குற்றச்சாட்டு வந்தது. தனலட்சுமியை தூக்குனாங்க அந்த 12வது வாரம் தான் நினைக்கிறேன். இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது இல்லையா? அதன் அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா ஜெஃப்ரி, Anshita, விஷால் இந்த 3 பேர்ல யார் வேணாலும் போகலாம். நான் விஷால் மேல ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்கு. பட் அவர் டாப் 5ல வர்றதுக்கான வாய்ப்புகளா இருந்தது. முதல் 3 வாரம் ஓட்டிங்ல முதல் இடத்துலயே இருந்தார் அவர். பட் அவர் தன்னோட பேரை கெடுத்துக்கிட்டாரு அப்படிங்கிறத பெரிய குற்றச்சாட்டாக இருக்குங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் கவனிச்சிங்களா? பவித்ராவுக்கு வந்து வாக்குகள் 2 வாரத்துக்கு முன்னாடி முதல்ல 1.5 லட்சம் ஓட்டுலாம் வாங்கினாங்க, 2 லட்சம் ஓட்டு நெருங்கினாங்க ஆக்சுவலா. பட் அது முத்துவோட வாக்குகள் அப்படின்னு நான் சொல்லிட்டேன் இருக்கு. ஆனா இந்த கடந்த வாரம் இந்த வாரம் பாத்தீங்கன்னா 7ஆம் இடமா 8ஆம் இடத்துல இருக்காங்கன்னு நினைக்கிறேன் பவித்ரா இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க ஆமா 11 10 9 8 7ஆம் இடத்துல இருக்காங்க. பட் அடுத்த தடவை இதே 5வது இடத்துக்கு வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
இவங்க வந்து ஜாக்குலின், மஞ்சரி, ராணவ், பவித்ரா வந்துருவாங்க. பவித்ரா, விஷால், அதுக்கப்புறம் 6வது ஜெஃப்ரி, 7வது Anshita, இல்லை 7வது ஜெஃப்ரி, 6வது Anshita. ஸோ இந்த மாதிரி இந்த பேட்டர்ன்ல ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா ஜெஃப்ரி, விஷால், Anshita இந்த 3 பேருக்குள்ள யாரோ ஒருத்தர் போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது நமக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், வேற வழி கிடையாது, இவங்கெல்லாம் போய் ஆகணுங்கிற மாதிரி இருக்கு. பட் ஜெஃப்ரிக்கான வாக்குகள் சரிவதற்கான வாய்ப்பு ரொம்பவே இருக்கு. காரணம் என்னன்னா அவருடைய கேம் வந்து பெருசா இல்லை, இன்வால்வ் ஆக மாட்டேங்கிறாரு. ரெண்டாவது இப்ப ஜாக்குலினை திட்டுறது, சௌந்தர்யாவை திட்டுறது, அதுக்கப்புறம் போய் பழகிறது, இது எனக்கே பிடிக்கல. அது பார்க்கும்போது நமக்கு ஒரு மாதிரி அக்லியா இருக்கு. ஸோ வெளியிலேருந்து பார்க்குற மக்களுக்கு வந்து அவன் பண்றது சரியில்லைங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு. அதாவது கடந்த முறை நிக்சனுக்கோ அல்லது அசல் கோளாறு மாதிரி பேரை கெடுத்துக்கலனாலும் அவன் பண்றதெல்லாம் ஒரு அட்டகாசமா தான் இருக்கு. இவனுக்கு இதெல்லாம் தேவையா அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களும் மக்களுக்கு தோணுது. அதனால ஜெஃப்ரியை வெளியேற்றுவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஜெஃப்ரி வந்து தன் பேரை தானே கெடுத்துட்டாரு. இன்னும் ஒரே ஒரு வாரம் இருந்தாருன்னா அடுத்த வாரம் சூட்கேஸ் எடுத்துன்னு போறான். அந்த அதிர்ஷ்டம் அவருக்கு கிடைக்க போதா இல்லையாங்கிறது இந்த வாரம் தெரிஞ்சிடும். அப்படி ஜெஃப்ரி இல்லை அப்படின்னா Anshita, விஷால், பவித்ரா இந்த 3 பேர்ல யாராவது போறது வாய்ப்பு இருக்கு. ஸோ ஸ்ட்ராங்கா இருக்க போறது வந்து மஞ்சரி, ஜாக்குலின், ராணவ். மீதி இருக்கிற பவித்ரா, Anshita, விஷால், ஜெஃப்ரி இந்த 4 பேர்ல ஒருத்தர் போறாங்களா இல்ல 2 பேர் போறாங்களா இந்த வாரம் இறுதியில நமக்கு தெரிஞ்சிடும். பட் இது வந்து ஒரு பேட்டர்ன் ஆஃப் இதாக தான் போயிட்டு இருக்கு. ஸோ இதுல வந்து ஒரு பெரிய குழப்பம், ஒரு என்ன சொல்றது, ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைக்க தோணும். ஆனா உண்மையிலேயே ஓட்டு குறைவாக இருப்பவங்களை தான் அனுப்ப போறாங்க. ஜெஃப்ரி, Anshita, பவித்ரா அண்ட் விஷால் இதுல யாரை வேணாலும் அனுப்பலாம் அப்படிங்கிறது தான் போயிட்டு இருக்கு. பட் என்ன பொறுத்த வரைக்கும் விஷாலை அனுப்புறதுக்கான வாய்ப்பு குறைவா தான் இருக்கும். இப்போ மீதி இருக்கிறது பவித்ரா, Anshita, ஜெஃப்ரி. ஸோ இந்த 3 பேர்ல 2 பேரும் அனுப்ப போறாங்களா, இல்ல இதுல இருந்து ஒரு எவிக்ஷன் மட்டும் பண்ணிட்டு மீதி இருக்கிற 6 பேரை சேவ் பண்ண போறாரா விஜய் சேதுபதி அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரிஞ்சிடும். பட் என்ன பொறுத்த வரைக்கும் ஜெஃப்ரி அல்லது Anshita இந்த 2 பேர்ல யாரோ ஒருத்தர் அனுப்புவாங்க அப்படிங்கிறது தான் எனக்கு சந்தேகமா இருக்கு. அல்லது Anshita பவித்ரா இந்த 2 பேர்ல யாரோ ஒருத்தர் அனுப்புறதுக்கும் வாய்ப்பு இருக்கலாம். இதுக்கு எதுக்காக சொல்றேன் அப்படின்னா இந்த கால்குலேஷன் வந்து அந்த டிக்கெட் ஃபினால யார் நல்லா விளையாடுவாங்க, பவித்ரா சூப்பரா விளையாடுவாங்க. Anshita கம்பேர் பண்ண பவித்ரா நல்லா விளையாடுவாங்க, ஜெஃப்ரி நல்லா விளையாடுவார். அப்ப Anshita வை தூக்கிட்டு மீதி இருக்கிற 11 பேரையும் அவங்க வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒருத்தர் ராணவ் வந்து ஜட்ஜா போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். மீதி இருக்கிற 10 பேர் விளையாடுற மாதிரி தான் பேட்டர்ன் போகும். ஏன்னா ராணவ் ஏற்கனவே அடிபட்டு இருக்கு இல்லையா, அதனால 10 பேரை ஹோல்ட் பண்ற மாதிரி, ஏன்னா ஒரு டீமா பிரிக்கணும்னா அது 10 பேர் வேணுங்கிறதா பிரிப்பாங்க. 9 பேர்னா அது ஒரு மாதிரி இதா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கூட யோசிக்கலாம். அதனால டபுள் எவிக்ஷன் அப்படிங்கிற மாதிரி இருக்காது. இப்ப ராணவ் ஒருத்தர் இருக்காருன்னா மீதி இருக்க 9 பேர் கேம் ஆடினா ஒருத்தர் எக்ஸ்ட்ரா இருப்பாங்க. ஸோ அதனால ஈக்குவலா பிரிக்கணும்னா 10 பேர் வேணும். அதனால சிங்கிள் எவிக்ஷன் இருக்கும். அதுக்கு அடுத்த வாரம் டபுள் எவிக்ஷன், அதாவது இது 13வது முடிவுல, 13வது வாரம் முடிவுல 2 பேரை எவிக்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த மாதிரி இது வந்து ஒரு ப்ராபபிலிட்டி தான், இது எப்படி போகுது அப்படிங்கறத பார்ப்போம். ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன் நம்மளை. Thank you all and bye to everyone.